ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளையின் எஸ்டி அஸ்ட்ரோ டிவி வாழ்வில் வளர்ச்சி. எஸ்டி அஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
வாழ்க வை வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. வாய்ப்பு கொடுத்த திரு ராஜாசங்கர் ஐயா அவர்களுக்கு நன்றியினை செலுத்துகிறேன். எனக்கு சொல்லிக் கொடுத்த எல்லா குருமார்களையும் பாதம் தொட்டு எனது கருத்துக்களை தொடங்குகிறேன். இன்றைய பதிவாக நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு தோஷங்களும் பரிகாரங்களும் அப்படிங்கிற டாபிக்ல பார்க்குறோம். ஃபஸ்ட்டு நம்மக்கிட்ட ஜாதகம் பார்க்கறதுக்கு வராங்க. ஜாதகத்தில் என்ன தோஷமுங்கிறது கரெக்டாக கண்டுபிடிக்கிறோம். அது எப்படி ஒரு டாக்டர் வந்து கரெக்டாக டிசீஸ் கண்டுபிடிச்சி அதுக்கான மருந்துகள் கரெக்டாக கொடுத்துட்டாருன்னா அது சக்ஸஸ். அந்த மாதிரி தான் நம்ம ஜோதிடத்துலேயும் கரெக்டான ப்ராப்ளம்னு வரவங்களுக்கு அந்த பயத்தை காமிக்காமல், அவங்களுக்கு செலவுகளையும் அதிகமாக கொடுக்காம, கரெக்டாக ஒரு சிம்பிளான ஒரு வழிபாடு, எளிமையான ஒரு வழிபாடு, நிரந்தர வெற்றி கிடைக்கிற மாதிரி கொடுத்துட்டோம்னா நீங்கள் தான் வெற்றி ஜோதிடர், வாழ்க்கையின் வெற்றி ஜோதிடர். அதாவது நம்ம எந்த அளவுக்கு எளிய முறையில் பரிகாரம் கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு நமது வாடிக்கையாளர்கள் நம்மளுக்கு வருவாங்க. அவங்க மூலியமாகவும் நிறைய வாடிக்கையாளர் வருவாங்க. இது வரைக்கும் நம்ம ஒரு பத்து வருட காலத்தில் இது வரைக்கும் வந்த கஸ்டமரில் யாருக்கும் அதிக செலவு வச்சது கிடையாது. அவங்க மன வருத்தத்துக்கும் நம்ம உண்டானது பண்ணது கிடையாது. சிம்பிளான பரிகாரம் சொல்லி நிறையா சக்ஸஸ் வந்திருக்கு. அதில் முதல் தோஷமாக நம்ம வாழ்க்கையில் வந்து ஃபஸ்ட்டு வந்து தடையை நிவர்த்தி, தடை தோஷம் அப்படின்னு நிவர்த்தி பண்ணுறது மொதல் பரிகாரமாக வச்சுருக்குங்க. இந்த தடை தோஷத்தை எப்படி நிவர்த்தி பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, விநாயகர் பெருமானுக்கு தேங்காய் எண்ணெயில் விளக்கு போடுறது. அதாவது வடக்கு பார்த்த விநாயகருக்கு தேங்காய் எண்ணெயில் விளக்கு போட்டிங்கன்னா அதை விட சிறப்பு. தடைகளை நிவர்த்தி செய்பவர் விநாயக பெருமானே. அதனால தேங்காய் எண்ணெயில் விளக்கு போட்டால் கண்டிப்பாக உங்களோட பிரார்த்தனைகள் நிறைவேறதுக்கு விநாயகர் எந்த விதமான தடையும் கொடுக்க மாட்டார். அதனால ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக நம்ம என்ன பண்ணுறோம்னா, விநாயகரை வழிபட்டுட்டு நம்ம ஏதாவது வேண்டுதல் வச்சுருப்போம், இல்லை ரொம்ப நாளாக குலதெய்வ கோயிலுக்கு போக முடியாமல் தடுங்களை கொடுக்கும். அப்புறம் மற்ற வெளியூர், அதாவது வெளியில் இருக்கிற உபதெய்வங்களுக்கெல்லாம் நம்ம வந்து இது வச்சுருப்போம், வேண்டுதல் வச்சுருப்போம். அதெல்லாம் வந்து போகிற கோயிலுக்கு போகிற தடங்கள் கொடுத்துட்டே இருக்கும். அந்த தடங்கள் நிவர்த்தி செய்யணும்னா விநாயகர் பகவானை நல்லா பிரார்த்தித்து தேங்காய் எண்ணெயில் விளக்கு போட்டு வச்சோம்னா கண்டிப்பாக தடையை நிவர்த்தி செய்வார். சரிங்க. அதே விநாயகருக்கு இன்னொரு பரிகாரமாக என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒத்தப்படையில் தேங்காயை மாலையாக போடுறேன்னு வேண்டிக்கிறதுங்க. அதாவது அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்று உங்களால் சக்திக்கு முடிஞ்ச மாதிரி நான் தேங்காயை வந்து மாலையாக போடுறேங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கனாலும் உங்கள் தடையை கண்டிப்பாக நிவர்த்தி ஆகும். இது அனுபவத்தில் நான் பார்த்தது, நிறைய பேர்த்துக்கு சொல்லி செஞ்சுருக்காங்க. இது நீங்கள் உங்களுக்கு வர கஸ்டமருக்கு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி உண்டு. சரிங்க. அதே மாதிரி வியாபாரம் நல்லபடியாக நடக்கணும்.
வியாபாரத்துக்கு கஸ்டமரே வரமாட்டேங்கிறாங்க, இதுக்கு என்னங்க பண்ணலாம்? வியாபாரத்துக்கு நம்மளுக்கு கஸ்டமர் கொண்டு வர ரெண்டே பேர் தான், ஒன்று விநாயகர், ஒன்னு ஆஞ்சநேயர். அப்போ ஃபர்ஸ்ட் வந்து சனிக்கிழமை நாள்ல இரண்டு நெய் தீபம் ஆஞ்சநேயருக்கு போடுறது. அப்புறம் கல்லாப்பட்டியில வெள்ளை இருக்க விநாயகரை அதை எடுத்து வச்சுட்டு டெய்லியும் எனக்கு நிறைய கஸ்டமர்ஸ் வரணும், நிறைய வாடிக்கையாளர் வரணும்னு சொல்லி சங்கல்பம் பண்ணா கண்டிப்பா வியாபாரம் பெருகும். இதுவும் நான் சொல்லி சக்சஸ் ஆன பரிகாரம். அடுத்தது பில்லி சூனிய தோஷம். கல்லாப்பட்டி இல்லைங்க, கல்லாப்பட்டி கல்லாப்பட்டி சரிங்க. கல்லாப்பட்டியில வச்சீங்கன்னா உங்களுக்கு இன்னும் நல்லா செல்வம் சேரும். ஓகேங்க. அடுத்தது பில்லி சூனிய தோஷம் இருக்குதுங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் ஏமாந்து போறாங்க. நிறைய ஒரு சாமியார்கிட்ட போறது, அப்புறம் நிறைய மாந்திரிகிட்ட போய் ஏமாறுறது, நிறைய பணத்தை கொடுத்து ஏமாறுறாங்க. அதெல்லாம் தேவையே இல்லை. பில்லி சூனியம் அப்படிங்கிறது எதிர்மறையான ஆற்றலே இந்த பில்லி சூனியம். அதுக்கு எந்த அளவுக்கு நம்பிக்கை கொடுக்குறாங்களோ அந்த அளவுக்கு வளரும். அப்ப நேர்மறை ஆற்றல் கொண்டு வரணும். அப்ப என்னன்னா அந்த நேர்மறை ஆற்றல் வரக்கு சூரிய பகவான் வழிபாடு, சூரிய பகவான் வழிபாடு பண்ணி ஆதித்ய கிருதயம் அதை படிச்சாங்கன்னா கண்டிப்பா இந்த பில்லி சூனியம், அந்த எதிர்மறை ஆற்றல் அதெல்லாம் இருந்தா போயிரும், தவிடு பொடி ஆயிரும். அருகில் உள்ள காவல் தெய்வமான ஐயனார் கோயிலுக்கு, ஐயனார் கோயில் இல்லைன்னா காளி கோயில், ஒன்பது செவ்வாய்க்கிழமை சென்று வழிபாடு செஞ்சாங்கன்னா கண்டிப்பா இந்த பில்லி சூனிய தோஷம் எதுவும் பாதிப்பு கொடுக்காது. அதே மாதிரி நவகிரக மந்திரம் ஓம் கிரீம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச குரு சுக்கிர சனியச்ச ராகுவே கேதுவே நம, இது ஒன்பது முறை பாராயணம் செஞ்சாவே போதுமானது. உங்களுக்கு அந்த பில்லி சூனியத்தினால எந்த பாதிப்பும் வராது. இல்லைங்க எதிரிகள் தொல்லை அதிகமா இருக்கிறாங்களா, ராகு காலத்துல சரபேஸ்வரர் வழிபாடு, ராகு காலத்துல சரபேஸ்வரர் வழிபாடு, அமாவாசை நாள்ல பிரத்யங்கரா தேவி வழிபாடு, இதெல்லாம் உக்கர தெய்வமான வழிபாடு, லட்சுமி நரசிம்மர் வழிபாடு. இதை பண்ணுனாவே உங்களுக்கு அந்த எதிரிகள் தொல்லை, சத்துரு தொல்லை, பில்லி சூனிய தொல்லை இது எல்லாமே காணாம போயிடும். அதே மாதிரி தொழில்ல தடையின்றி நம்மளுக்கு நடைபெறணும்னா ஆஹ் நவகிரகங்களுக்கு மாதம் ஒரு முறையாவது சனிக்கிழமை நாள்ல போய் நெய் விளக்கு போட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா உங்க தொழில் நல்லா இருக்கும். தொழில்ல எந்த விதமான தடையும் வராது. வருஷம் குலதெய்வ வழிபாடு பண்ணியே ஆகணும். இது வெளிநாட்டுல இருக்கிறவங்க நாங்க என்ன பண்றதுன்னு கேட்டீங்கன்னா, முடிஞ்ச வரைக்கும் அந்த காசுகளெல்லாம் சேமிச்சு நம்ம அங்க இருக்கிற முதியோர் இல்லத்துல ட்ரஸ்ட்ல வந்து அவங்களுக்கு ஏதாவது உணவு வாங்கி கொடுக்கறது, அவங்களுக்கு ஏதாவது உபக உபகாரியங்களுக்கு ஏதாவது செஞ்சீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு அந்த தோஷம் நிவர்த்தி ஆகும். அதே மாதிரி குடும்ப தோஷம், குடும்ப ஒற்றுமையா இருக்கிறதுக்கு என்னங்க பண்ணலாம்? வன்னி மரத்தடியில் இருக்கக்கூடிய விநாயகர் பால், பன்னீர், இளநீர் அபிஷேகம், வஸ்திரம் இதெல்லாம் அணிவிச்சு கணவன் மனைவி இடையே இருந்த கருத்துப்பாடு நீங்கணும்னு மனப்பூர்வமா சங்கல்பம் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஒற்றுமை கிடைக்கும்.
கேட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு தோஷம் ஏற்பட்டால் என்னங்க பண்ணலாம்? கேட்டை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு திருமணத்தை ஆனி மாசத்தை தவிர்த்துட்டு மற்ற மாதங்கள்ல செய்யலாம். இது ஒண்ணு. அதே மாதிரி காரிய தடை, கேட்டை நட்சத்திரத்தினால காரிய தடை இருந்தா துர்க்கை அம்மனுக்கு செவ்வரளி மாலை சாற்றி நெய் விளக்கு ஏத்தி ஒன்பது மாசம் வழிபட்டா காரிய தடை விளங்கும். அதே மாதிரி வெள்ளிக்கிழமை அன்று ராகு காலத்துல காலையில ஒன்பது பத்தரை காளி கோயிலுக்கு போய் வழிபாடு செஞ்சாலும் பரவாயில்ல. விநாயகருக்கு அருகில் உள்ள இரண்டு சர்வ கிரகங்களுக்கு மஞ்சள் குங்குமம் போட்டு பால் அபிஷேகம் பண்ணாலும் நம்மளுக்கு நிவர்த்தி ஆகிவிடும். சரிங்க, இப்ப குழந்தை பிறக்குது, தொப்புள் கொடி தோசைன்னு சொல்லி சொல்றாங்க. அந்த தொப்புள் கொடி தோசம் போகணும்னா என்ன பண்ணலாங்கிற பரிகாரத்தை பார்க்கலாம். அதாவது குழந்தை பிறந்தோடனே அந்த தொப்புள் கொடியில ஒரு ஒரு அரை இன்ச்சு, அந்த அரை இன்ச்சை கட் பண்ணி கரெக்டா தாயத்துல அடைச்சு ஒரு பன்னெண்டு ஆண்டுகள் அந்த கருணா அந்த இடுப்பு சுத்தி இருக்கிற அருணா கயிறு அதுல கட்டிட்டு ஸ்ட்ராங்கா கட்டிக்கணும். அப்படி கட்டிட்டு இருந்தா கண்டிப்பா ஆரோக்கிய சார்ந்த விஷயங்கள்ல குழந்தைக்கு எந்த பாதிப்பும் வராது, தொப்புள் கொடி தோஷமும் நீங்கிரும். சரிங்க சார், இது எங்கனால செய்ய முடியல அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆடி பதினெட்டு அன்னைக்கு மூன்று கிணற்று நீர் எடுத்துக்கணும். அதைய மூன்று கிணத்து நீரை தனியா எடுத்து வச்சுட்டு ஒரு பாத்திரத்துல ஊத்திட்டு வேப்பங்கொழுந்து வேப்பங்கொழுந்து அரைச்சு அந்த குழந்தைக்கு வந்து நம்ம ஊத்தும் போது வந்து பாத்தீங்க குளிப்பாட்டுறது. அப்படி குளிப்பாட்டும் போது பாத்தீங்கன்னா சிசு தோஷம், உடல் சார்ந்த பிரச்சனைகள் எந்த நோய் நொடியும் அணுகாது. இது ரெண்டாவது வழி. சரிங்க, வீட்டுல வந்து தீய சக்திகள், அந்த எதிர்மறை ஆற்றல்கள் பத்தி ஏற்கனவே சொன்னோம். இப்ப தீய சக்திகளா வீட்டுக்குள்ள நுழையாம இருக்கணும். அதுக்கு என்ன பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா, வாடகை வீடா இருந்தாலும் பரவாயில்ல, சொந்த வீடா இருந்தாலும் பரவாயில்ல, வாஸ்து நாள்னு மாசத்துல ஒரு நாள் வரும். அந்த வாஸ்து நாள் அன்னைக்கு நம்மளோட நிலவு, ஜன்னல் இதுலெல்லாம் பாத்தீங்கன்னா நல்லா சுத்தமா தொடச்சு விட்டுட்டு அதுல மஞ்சள் குங்குமம் மாவிலை வந்து பாத்தீங்கன்னா பதினோரு எண்ணிக்கை மாவிலை தோரணம் அந்த அன்னைக்கு கட்டி சாம்பிராணி தூபம் தீபம் இதெல்லாம் காட்டி வந்தீங்கன்னா கண்டிப்பா தீய சக்திகள் வீட்டை விட்டு போயிடும். இதை நீங்க செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்க, உங்களுக்கு வர கஸ்டமருக்கும் நீங்க சொல்லுங்க. அடுத்தது மாங்கல்ய தோஷம். மாங்கல்ய தோஷத்துக்கு என்ன பண்ணலாம்? செவ்வாய்க்கிழமை வரும் அஷ்டமி திதி. செவ்வாய்க்கிழமை நாள்ல அஷ்டமி திதி வரும். அந்த அன்னைக்கு காலையில ஒன்பது பத்தரை யமகண்டம். அந்த அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆதிபராசக்தி ஓம் சக்தி தெய்வத்துக்கு எலுமிச்சை மலம் மாலை சூட்டி செவ்வரளி மாலையால அர்ச்சனை பண்ணீங்கன்னா பண்ணி தோரம்பருப்பு சாதத்தை நெய்வேத்தியமா வச்சு அன்னதானம் பண்ணீங்கன்னா கண்டிப்பா அந்த மாங்கல்ய தோஷம் நிவர்த்தி ஆகும். அதே மாதிரி தேய்பிறை பிரதோஷம் ஞாயிற்றுக்கிழமை நாள்ல நாலரை டு ஆறு, நாலரை டு ஆறு ராகு காலம். அது அதே சமயத்துல அந்த அன்னைக்கு பிரதோஷ நேரம். அதுல போய் பாத்தீங்கன்னா நந்தி தரிசனம். அப்ப அதே மாதிரி நந்தி தரிசனம் பண்ணிட்டு சிவலிங்க பிரதட்சணம் செஞ்சா கண்டிப்பா மாங்கல்ய தோஷம் நீங்கும். சரிங்க, அடுத்தது நம்ம பார்க்க வேண்டிய தோஷத்துல ராகு கேது தோஷம். இன்னைக்கு பெரும்பாலான ஜோதிடர்கள் இந்த ராகு கேது தோஷத்தை வந்து பெருசா சொல்லி இருக்கிறவங்கள பயமுறுத்திட்டு திருமண தடை பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு எளிமையான பரிகாரம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இவங்களுக்கு வந்து கொடுமுடியில கூட்டிட்டு போறாங்க, பவானி கூட்டிட்டு போறாங்க, அந்த மாதிரி இல்லாம அது அவங்களுக்கு செலவு வைக்காம இருக்கிறதுனா திருப்பாம்புரம், கும்பகோணம் டு காரைக்கால் போற வழியில கற்கத்தின்னு ஊருங்க. அங்கிருந்து மூணு கிலோமீட்டர் ஆட்டோ வசதி இருக்கு, மினி பஸ் வசதி இருக்கு, போய்க்கலாம். அங்க வந்து பாத்தீங்கன்னா ராகு கேதுக்கு எளிமையா பரிகாரம் பண்ணி தள்ளி கரெக்டா கொடுக்குறாங்க. அங்க போயிட்டு வந்தா கண்டிப்பா ராகு கேது தோஷம் நிவர்த்தி ஆகுது. வாழ்க்கையில நிறைய பேருக்கு நிறைய நன்மைகள் ஏற்பட்டிருக்கு. அது வந்து பாத்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை ஈவினிங் நாலரை டு ஆறு, வெள்ளிக்கிழமை பத்தரை பன்னெண்டு, செவ்வாய்க்கிழமை மூணு டு நாலரை, இந்த மாதிரி ராகு காலங்கள்ல அந்த திருப்பாம்புரம் கோயிலுக்கு நீங்க போனீங்கன்னா ராகு கேதுவும் ஏக சரீரமா இருக்கிறாங்க. அங்க ராகு கேது பரிகாரமா நீங்க பால் அபிஷேகத்துக்கு பால் வாங்கி கொடுத்தீங்கன்னா போதுமானது. அங்கேயே வெள்ளி நாக மோதிரத்தை வந்து தராங்க. அதுக்கு வந்து சார்ஜ் கம்மியா தான் பண்றாங்க. ஒரு முந்நூறு ரூபா கொடுத்தீங்கன்னா கோயில் அலுவலகத்திலேயே உங்களுக்கு பை கொடுக்கப்படுகிறது. அதுலயே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நாக பிரதர்சனம் பண்ற அந்த வெள்ளி மோதிரம் மாதிரி கொடுக்குறாங்க. பூஜைக்கு தேவையானதெல்லாம் கொடுக்குறாங்க. அப்ப அந்த பரிகாரத்துக்கு தேவையானதெல்லாம் கொடுக்குறாங்க. அந்த பூஜையில போய் உட்கார்ந்து அந்த ஐயரு சொல்றதை நீங்க ஃபாலோ பண்ணிட்டு அந்த மோதிரத்தை திருப்பி உண்டியிலேயே போட்டுறணும். அதுக்கு ஒரு காசு கொடுப்பாங்க. அந்த காசை கொண்டாந்து வீட்டுல வச்சுட்டு உங்களுக்கு என்ன காரியம் நினைச்சு நீங்க போனீங்களோ சக்சஸ் ஆனதுக்கு அப்புறம் அந்த ஒரு ரூபாயை கொண்டு அங்க போட்டீங்கன்னா முடிஞ்சது. இது ஒண்ணு பண்ணலாம். இல்லைன்னா வீட்டு அருகிலே உள்ள புற்றுகளுக்கு பால் அபிஷேகம், பத்திரகாளியம்மன் கோயில்களுக்கு பால் அபிஷேகம் கொடுக்கலாங்க. இந்த மாதிரி ராகு கேது தோஷத்துக்கு இதை இதை செஞ்சாவே போதுமானது. பிரம்மஹத்தி தோஷம், இந்த குரு சனி இணைவு இருந்துட்டு வரக்கூடிய பிரம்மஹத்தி தோஷத்துக்கு ஸ்ரீராமபிரான் பிரம்மஹத்தி தோஷத்தை நீக்கிய ஸ்தலம் தேவி பட்டணம். நவகிரகங்களுக்கு பரிகாரம் பண்ணீங்கன்னாவே போதும். தேவி பட்டணத்துல ஒன்பது நவகிரகங்களுக்கு பரிகாரம் பண்ணாவே போதுமானது. அப்படி இல்லைன்னா அமாவாசை அன்னைக்கு பஞ்ச தீபம், அதாவது நல்லெண்ணெய் ஒரு அரை லிட்டருங்க, விளக்கெண்ணெய் ஒரு அரை லிட்டரு, நெய் ஒரு அரை லிட்டரு, இழுப்பெண்ணெய் ஒரு அரை லிட்டரு, வேப்பெண்ணெய் ஒரு அரை லிட்டரு, எல்லாத்தையும் கலந்து ஏதாவது சிவாலயங்களுக்கு போய் பலி கொடிமரத்திலிருந்து பலிபீடம் வரைக்கும் எல்லா சன்னதியிலையும் இந்த அஞ்சு விதமான பஞ்சதீப எண்ணெய் விளக்கு போட்டு வந்தீங்கனாலும் உங்களுக்கு அந்த பிரம்மஹத்தி தோஷம் போயிடும். இதை விட்டா திருவிடை மருதூர் மகாலிங்கேஸ்வரர் கோயில்ல ஒரு வழியா போய் ஒரு வழியா வந்தீங்கன்னா பிரம்மகத்தி தோஷம் நீங்கிரும். அங்க ஐநூத்தி ஒரு ரூபா காணிக்கை கட்டினீங்கன்னா அங்கேயும் பிரம்மகத்தி தோஷத்தை நீக்கி தராங்க.
சரிங்க. அடுத்தது புத்திர தோஷம். புத்திர தோஷத்தை வந்து நவகிரகங்கள்ல சூரியனால பாதிக்கப்பட்ட புத்திர தோஷமா இருந்ததுன்னா நூறு கிராம் கோதுமை, நூறு கிராம் கோதுமையை எடுத்துட்டு ஒரு வெள்ளை துணி, காடா துணியை வாங்கிட்டு வந்து ஒன்பதா கட் பண்ணிக்கணும். அந்த நூறு கிராம் கோதுமையை இருநூறு கிராம் வரைக்கும் வச்சுக்கலாம் வேணும். அப்ப அந்த ஒன்பது பாகமா பிரிக்கணும். அந்த கோதுமையை வெள்ளை துணியில கட்டி முடிச்சு போட்டு வச்சிடணும். அது எல்லாத்தையும் கொண்டு போய் சாமி ரூம்ல வச்சு நல்லா பூஜை பண்ணிட்டு கணவன் மனைவி சேரும் நேரம் இரவு நேரத்துல ஒரு ஒரு கொத்து, அதாவது ஒரு முடிச்சை எடுத்து தலகாணி கடி வச்சுக்கணும். அதை வச்சுட்டு கணவன் மனைவி சேர்ந்து இருந்துட்டு காலையில மனைவி கை காலெல்லாம் அலம்பிட்டு காலையில கொண்டு போய் அதை நல்லா ச கையில எடுத்து சங்கல்பம் பண்ணணும். எங்களுக்கு சூரியனால் ஏற்படக்கூடிய புத்திர தோஷத்தை நிவர்த்தி செய்யணும் அப்படின்னு சொல்லி சங்கல்பம் பண்ணிட்டாங்கன்னா இந்த இந்த மாதிரி ஒன்பது முடிச்சுகள் தீர்ற வரைக்கும் அதை அந்த பரிகாரத்தை கண்டினியூ பண்ணணும். ஒன்பது முடிச்சுகள் தீர்ந்து பத்தாவது நாள் என்ன பண்ணணும்னா இன்னொரு இதில் கொண்டு போய் தனியாக வச்சிடணும். அதை கொண்டு போய் ஓடுற தண்ணியில விட்டுறணும். ஒன்பது முடிச்சையும் தனியா ஒரு இதில் கொட்டிட்டு ஓடுற தண்ணியில விட்டுட்டு அந்த அன்னைக்கு சங்கல்பம் பண்ணீங்கன்னா நாற்பத்தஞ்சு நாட்களுக்குள்ள சூரியனால் ஏற்படக்கூடிய அந்த புத்திர தோஷம் நிவர்த்தியாகிவிடும். இதே மாதிரிதான் ஒன்பது நவகிரகங்களுக்கு உண்டான தானியங்கள். இப்ப நம்ம கோதுமை வந்து சூரிய பகவானுக்கு சொன்னோம். இப்ப சந்திரன் வந்து பச்சரிசி, புதனுக்கு பாசிப்பயிறு, குரு பகவானுக்கு கொண்டக்கடலை, சுக்கிரனுக்கு மொச்சை பயிறு, சனிக்கு கருப்பு எள்ளு, ராகுக்கு தோல் நீக்காத முழு உளுந்து, கேதுக்கு கொள்ளு. இந்த மாதிரி ஒன்பது நவ கிரகங்களால எந்த கிரகங்களால உங்களுக்கு வந்து புத்தர பாதிப்பை கொடுத்துருந்தோ அதுக்கு உண்டான பரிகாரத்தை செஞ்சீங்கன்னாவே இதுவே எளிமையான பரிகாரம். இதை செஞ்சீங்கன்னாவே சிறப்பு. ஓகேங்க. எங்களுக்கு சகல தோஷமும் நிவர்த்தி ஆகணும். பிரம்மகத்தி இருக்குதுங்க. அதே மாதிரி வந்து ராகு கேது தோஷம் இருக்கு, பூர்வீக சாப தோஷம் இருக்குது, வரிசையா எல்லா தோஷமும் இருக்குங்க. இதுக்கு ஒரே கோயில் போகணும் அப்படின்னாக்கா ஆஹ் கும்பகோணம் டு தஞ்சாவூர் டு கும்பகோணம் போற வழியில நூத்தி எட்டு சிவாலயம், நூத்தி எட்டு சிவாலயத்துல போய் அங்க போய் சகஸ்ரநாம அர்ச்சனைன்னு சொல்லி சொன்னீங்கன்னா அங்க ஐயர் சிறப்பா செஞ்சு கொடுப்பாரு. பெரிய காணிக்கை எதுவும் வாங்குறது இல்ல. அந்த காணிக்கையும் கொண்டு உண்டியில தான் போட சொல்றாங்க. உங்க கையால அந்த அபிஷேகத்துக்கு நீங்க பூ மட்டும் வாங்கிட்டு போனா சிறப்பு. பூ மட்டும் வாங்கிட்டு போனா போதும், மீதி எல்லாத்தையும் ஐயரே ஏற்பாடு பண்ணிடுவாரு. அபிஷேகம் சிறப்பா முடிப்பாரு. அந்த நூத்தி எட்டு லிங்கத்துக்கும் உள்ள போனீங்கன்னா உங்க கையால நெய் விளக்கு போட்டு வந்தீங்கன்னா சர்வதோஷ பாவ நிவர்த்தி கண்டிப்பா உண்டு. இந்த கோயிலுக்கு வந்து அந்த ஊர்ல இருக்கிறவங்கனாலேயே அந்த கோயிலுக்குள்ள போக முடியாது. அந்த கோயிலுக்கு போகணும் அப்படின்னு ஒரு அனுகிரகம் இருந்தா மட்டும்தான் அந்த கோயிலுக்குள்ள போக முடியும். இதை நான் நிறைய பேர்த்துக்கு சொல்லி நிறைய பேர்த்துக்கு சக்சஸ் ஆயிருக்குது.
அதே மாதிரி ஆயில் தோஷம், ஆயில் தோஷம் ஒருவங்களுக்கு நான் ஆயுள் ஹோமம் பண்றேங்கன்னு சொல்லிட்டு நிறைய காசு வாங்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி எல்லாம் போகவே தேவையில்லை. ஆயில் தோஷம் உங்களுக்கு திருப்பைஞ்சலின்னு ஒரு ஊருங்க, திருப்பைஞ்சலி. அங்க போனீங்கன்னா யம தர்மராஜா சன்னதியிலேயே அங்கேயே மிருத்யுஞ்சயம் பண்ணி கொடுக்குறாங்க. வெறும் எட்நூறு ரூபா தான். அங்க போ அங்கேயும் போலாங்கய்யா. அதை விட்டா பாத்தீங்கன்னா ஸ்ரீவாஞ்சியம், ஸ்ரீவாஞ்சியம் வாஞ்சிநாத சாமி, அங்கேயும் யம தர்மராஜா சித்திரகுப்தன் இருக்கிறாருங்க. அங்கேயும் போய் உங்களோட ஆயில் நிவர்த்திக்காக நீங்க சென்றுட்டு வரலாம். கண்டிப்பா இதெல்லாம் வெற்றி கண்ட கோயில்கள். நான் கொடுத்து இது வரைக்கும் இது இந்த கோயில்கள்லாம் கொடுத்து ஃபெயிலியர் ஆனதுல கடைசியா அந்த ஸ்ரீவாஞ்சியை பத்தி சொன்னா ஒரு அம்மாவுக்கு கேன்சர் வந்து என்கிட்ட ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்து ட்ரீட்மெண்ட்லயே இப்ப நல்லாயிருச்சு கேன்சர். அப்பனா பார்த்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி எளிய பரிகாரங்கள் இருக்கும்போது நம்ம பெரிய லெவலில் நம்ம போய் பண்ணுங்க அதை பண்ணுங்கன்னு வரவங்களை பயமுறுத்தாவ இந்த மாதிரி எளிமையான பரிகாரம் கொடுத்தாவே நிரந்தர வெற்றி கிடைக்கும். சரிங்க. இப்போ சந்திராஷ்டமம் இருக்குதுங்க. அந்த சந்திராஷ்டமத்துக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இப்போ ஒரு ராசி இருக்குன்னா மேசத்துல வந்து மேச ராசிக்காரங்களுக்கு வந்து சந்திரன் கோச்சாரம் வந்து ரெண்டே கால் நாள். அப்ப ரெண்டே கால் நாளும் ஒரு நட்சத்திரக்காரருக்கு சந்திராஷ்டமம் இருக்குமானா இருக்காது. ஒரு நாள் தான் ஒரு ஒரு நட்சத்திரத்துல பிறக்க முடியும். அப்போ ஒரு நாள் தான் அந்த சந்திராஷ்டமம். அந்த சந்திராஷ்டமம் எத்தனாவது நாள்னு பாத்தீங்கன்னா, ஒரு உங்க நீங்க பிறந்த ஜென்ம நட்சத்திரத்துக்கு பதினேழாவது நட்சத்திரம் தான் சந்திராஷ்டமம். அப்போ அஸ்வினியில பிறந்தவங்களுக்கு அனுசம், அஸ்வினியில் பிறந்தவங்களுக்கு அனுச நட்சத்திரத்தன்னைக்கு சந்திராஷ்டமம். அந்த அன்னைக்கு லட்சுமி வழிபாடு பண்ணா அந்த சந்திராஷ்டமத்தினால எந்த பாதிப்பும் வராது. பரணி நட்சத்திரத்துக்கு பிறந்தவங்களுக்கு வந்து கேட்டை, கேட்டையில பிறந்த கேட்டை நட்சத்திரத்துக்கு வந்து நல்லா பெரியவங்களை வந்து வணங்கிட்டு போனாவே உங்களுக்கு அந்த சந்திராஷ்டமம் ஒன்றும் பண்ணாது. அந்த மாதிரி கார்த்திகை நட்சத்திரத்துக்கு வந்து மூலம் நட்சத்திரத்தன்னைக்கு சந்திராஷ்டமம். மறைந்த முன்னோர்களை வழிபாடு செஞ்சா சந்திராஷ்டமம் பெரிய லெவல்ல பாதிக்காது. ரோகிணியில பிறந்தவங்களுக்கு பூராடம், அதாவது பால் தண்ணீர் பொருள் தானம் செஞ்சாவே, திரவ பொருட்களை தானம் பண்ணாவே நம்மளுக்கு அந்த சந்திராஷ்டம் பாதிப்பை கொடுக்காது. மிருகசீரிசம் நட்சத்திரக்காரங்களுக்கு உத்திராட நட்சத்திர நாள் சந்திராஷ்டமம். அந்த அன்னைக்கு உத்திராடத்துக்கு அதி அதிதேவதை கணபதி விநாயகர் பெருமான் வழிபாடு செஞ்சுட்டு போனாவே நம்மளுக்கு சந்திராஷ்டம் பாதிப்பை கொடுக்காது. திருவாதிரையில் பிறந்தவர்களுக்கு திருவோணம் நட்சத்திரத்தன்று சந்திராஷ்டமம். விஷ்ணு பெருமாள் வழிபாடு, துளசி சாத்தி வழிபாடு செஞ்சா கண்டிப்பா உங்களுக்கு சந்திராஷ்டம் பாதிப்பை கொடுக்காது. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு அவிட்டம், அவிட்டம் நட்சத்திரத்தன்னைக்கு சந்திராஷ்டமம். அதாவது மங் மத்தளம் புல்லாங்குழல் இசைக்கலைஞர்களுக்கு நம்ம உதவுறது, அப்படி பண்ணா அவங்களுக்கு சந்திராஷ்டம் பாதிப்பை கொடுக்காது. அடுத்தது பூசம், பூசத்தில் பிறந்தவர்களுக்கு சதயம் நட்சத்திரத்தன்னைக்கு சந்திராஷ்டமம். சலவை மீன் பிடிப்பவர்களுக்கு, தண்ணீர் சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு உதவி செஞ்சீங்கன்னா அந்த அன்னைக்கு சந்திராஷ்டம் பாதிப்பு கொடுக்காது. அதே மாதிரி ஆயில்யம் நட்சத்திரம் பிறந்தவர்களுக்கு பூரட்டாதி நட்சத்திரத்தன்று சந்திராஷ்டமம், குபேர வழிபாடு செய்வது, சிவன் வழிபாடு செய்வது நல்லது. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தரட்டாதி நட்சத்திரத்தன்று சந்திராஷ்டமம், காமதேனு படத்தை வச்சு வழிபாடு பண்ணீங்கன்னா சந்திராஷ்டமம் பெரிய லெவல்ல பாதிக்காது. பூரம் பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு ரேவதி நட்சத்திரத்தன்று சந்திராஷ்டமம், சனி வழிபாடு பண்ணாங்கன்னா உங்களுக்கு சந்திராஷ்டமம் எந்த பாதிப்பு தராது. உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அஸ்வினி அஸ்வினி நாளன்று சந்திராஷ்டமம், சரஸ்வதி தேவி வழிபாடு பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து சந்திராஷ்டமம் பாதிப்பை கொடுக்காது. அடுத்தது அஸ்தம் அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பரணி நட்சத்திரத்தன்று சந்திராஷ்டமம், துர்க்கை வழிபாடு. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கார்த்திகை அன்று நட்சத்திரத்தன்று சந்திராஷ்டமம், வீட்டுல விளக்கேத்தி சாமி கும்பிட்டீங்கன்னாவே போதுமானது, தீபம் ஒளி. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ரோகிணி என்று சந்திராஷ்டமம், அதாவது அந்தணருக்கு காணிக்கை கொடுக்கறது, கோபுர தரிசனம் பண்றது, இதெல்லாம் பண்ணீங்கன்னா சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் பாதிக்காது. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மிருகசீரிசம் மிருகசீரிசம் அன்று உங்களுக்கு வந்து சந்திராஷ்டமம், சந்திரன் வழிபாடு, சந்திர பகவான் வழிபாடு, பிறை சூடிய இறைவன் வழிபாடு, பிறை சூடேஸ்வரர் சிவன் வருவான் வழிபாடு பண்ணலாம். அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திருவாதிரை நட்சத்திரத்தன்னைக்கு சந்திராஷ்டமம், திருவாதிரைனாவே சிவன், சிவனுக்கு பால் அபிஷேகம் கொடுத்தீங்கன்னாவே உங்களுக்கு அந்த சந்திராஷ்டமம் பாதிப்பை கொடுக்காது. கேட்டை நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புனர்பூசம் அன்று சந்திராஷ்டமம். அப்ப அந்த அன்னைக்கு தாய் வழிபாடு, யாராவது கெஸ்ட் வந்தாங்கன்னா, உறவினர்கள் வந்தாங்கன்னா அவங்களுக்கு உபசரிப்பு பண்ணீங்கன்னா அந்த சந்திராஷ்டம் பாதிப்பு கொடுக்காது. அதே மாதிரி மூலம் மூலம் நட்சத்திரத்தன்று மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு பூசம் அன்று சந்திராஷ்டமம், சிவன் கோயில் வழிபாடு, குருமார்கள் வழிபாடு பண்ணீங்கன்னா உங்களுக்கு பாதிப்பு கொடுக்காது. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆயில்யம் நட்சத்திரத்தன்று சந்திராஷ்டம தினம், ஆதிகேசவன் வழிபாடு இல்லைன்னா புத்து வழிபாடு பண்ணீங்கன்னா உங்களுக்கு சந்திராஷ்டமம் பாதிப்பு கொடுக்காது. உத்திராடம் உத்திராடத்தில் பிறந்தவர்களுக்கு மகம் நட்சத்திரத்தன்று சந்திராஷ்டமம், சுக்கிரன் வழிபாடு, இறந்த முன்னோர்கள் வழிபாடு. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பூரம் அந்த அன்று உங்களுக்கு சந்திராஷ்டமம், பார்வதி தேவி வழிபாடு. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அஸ்தம் நட்சத்திரத்தை அன்று உங்களுக்கு சந்திராஷ்டமம். உள்ளங்கை பார்த்தாவே போதுமானது. காலையில தூங்கி எந்திரிச்சு உள்ளங்கை பார்க்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி உள்ளங்கை பார்த்தாவே போதுமானது. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சித்திரை நட்சத்திரம் அந்த நாள் சந்திராஷ்டமம், கலை தொழில் செய்பவர்களுக்கு உதவி செய்கிறது.
உத்திரட்டாதியில் பிறந்தவர்களுக்கு சுவாதி நட்சத்திரத்தன்னைக்கு சந்திராசிரமம். அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா புரோகிதருக்கு குரு தட்சணை கொடுக்கறது, சரஸ்வதி தேவி வழிபாடு செய்யறது, இது செஞ்சீங்கன்னா உங்களுக்கு சந்திராசிரமம் பாதிப்பை கொடுக்காது. இறுதியாக ரேவதி நட்சத்திரம். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு விசாகம். விசாகம் அன்று கண்டிப்பா அவங்க சந்திராசிரமம். முருக பெருமான் வழிபாடு, முருக பெருமானுக்கு இரண்டு நெய் தீபம் ஏத்துறது, இந்த மாதிரி செய்துட்டு வந்தாவே சந்திராஷ்டமத்தை பத்தி நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை. அந்த அன்னைக்கு புது முயற்சிகள், வீண் வாக்குவாதங்களை தவிர்த்தாவே நம்மளுக்கு போதும். சிவசிவாய என்று சொன்னாவே நம்மளுக்கு எல்லாம் சரியாகிவிடும். இந்த வாய்ப்புக்கு நன்றி கொடுத்த ராஜாசங்கர் ஐயாக்கு திரும்ப ஒரு நன்றி. வாழ்க வையகம், வாழ்க வளம்.
மிக சிறப்பாக தோஷங்களும் பரிகாரங்களும் என்ற தலைப்பில் மிகவும் சிறப்பாக சொற்பொழியாற்றிய ஐயா வெங்கடேசன் ஐயா அவர்களுக்கு நமது விஜயகுமார் ஐயா அவர்கள் மரியாதை செலுத்துமாறு அன்புடன் அழைக்கிறேன்.
ஐயா, என் பேர் வெங்கடேசன், ஊர் திருப்பூருங்க ஐயா. என் செல் நம்பர் வந்து seven double six seven four nine five two zero four. Thank you.
இங்கு வருகை தந்திருக்கும் எங்களது மூத்த முன்னோடி அன்புக்குரிய சௌரியராஜன் ஐயா அவர்களை விழா மேடைக்கு அன்புடன் வருக வருக என வரவேற்கிறேன். மேலும் ஈரோட்டைச் சேர்ந்த ஐயா மதிப்புக்குரிய அபிராமி முருகேசன் ஐயா அவர்களை விழா மேடைக்கு அன்புடன் அழைக்கிறேன். அதே போல.